லல்லல்லல்லலா லல்லல்லலா லல்லல்லலா லல்லல்லலா. Happy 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 Christmas Lalla la merry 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 Christmas Lalla la happy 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 Christmas Lalla la merry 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 Christmas Lalla la. Bethlehem நகரி பெத்லகேம் நகரி மாட்டுத் தொழுவமதில் மாட்டுத் தொழுவமதில் இயேசு ராசன் பிறந்துள்ளார். துதிப்போம் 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 அவரை, தொழுவோம் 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 அவரை. இறை மக்கள் யாவரும் வாருங்கள். Happy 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 Christmas Lalla la merry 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 Christmas Lalla la happy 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 Christmas Lalla la merry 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 Christmas Lalla லா. ஆதியும் அவரே அந்தமும் அவரே, அவனியை படைத்த ஆள்பவரே. ஆதியும் அவரே அந்தமும் அவரே, அவனியை படைத்த ஆள்பவரே. அவரை புகழ்ந்து பாடிடுவோம், இன்னிசை ராகங்கள் மீட்டிடுவோம். அவரை புகழ்ந்து பாடிடுவோம், இன்னிசை ராகங்கள் மீட்டிடுவோம். Happy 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 Christmas Lalla la merry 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 Christmas Lalla la happy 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 Christmas Lalla la merry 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 Christmas Lalla லா. விண்ணகத்தின் ஒளியா தேவன் வரவா, பாவ இருளும் மறைகிறதே. விண்ணகத்தின் ஒளியா தேவன் வரவா, பாவ இருளும் மறைகிறதே. அவரை புகழ்ந்து பாடிடுவோம், இன்னிசை ராகங்கள் மீட்டிடுவோம். அவரை புகழ்ந்து பாடிடுவோம், இன்னிசை ராகங்கள் மீட்டிடுவோம். ஹாப்பி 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 கிறிஸ்மஸ் லல்லா லா merry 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 Christmas Lalla law happy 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 Christmas Lalla law merry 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 Christmas Lalla லா. பெத்லகேம் நகரி பெத்லகேம் நகரி மாட்டு தொழுவமதில் மாட்டு தொழுவமதில் இயேசு ராசன் பிறந்துள்ளா.
துதிப்போம் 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 அவரை, தொழுவோம் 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 அவரை, இறை மக்கள் யாவரும் வாருங்கள். Happy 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 Christmas லல்லா law, merry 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 Christmas லல்லா law, happy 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 Christmas லல்லா law, merry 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 Christmas லல்லா law. Thank you.